இதுக்கான சாதனை, இதற்கான முறையைத்தான் விரித்து சொல்ல போகிறார் பாருங்க. எனவே அந்த பெத்த நிலை போல ஏகனாகி, அந்த சொல்லு பாருங்க, அவ்விறைவனே ஆகும்படி, ஏகனாகி அப்படின்னா இறைவனே ஆகும்படி ஒற்றுமைப்பட்டு அடங்கி, ஒற்றுமைப்பட்டு அடங்கி இறைபணி நிற்க, இறைவனுக்குரிய பணிகளை செய்து அவற்றில் வழுவாது ஒழுகி வந்தால், பணிகளை செய்து அவற்றில் வழுவாது ஒழுகி வந்தால் மலம் மாயை தன்னொடு பாசங்கள் நீங்கிய போதிலும் வாசனையாகிய வந்து தாக்கும் ஆணவம் மாயை ஆகியவற்றுடன் வல்வினை இன்று வலிய கன்ம மலமும் இல்லாமல் போகும். இங்கே இன்று என்பதுக்கு டுடே இல்லை, இன்று இல்லை, நீங்கிரும் அப்படின்னு. வல்வினை இன்றே ஒன்றும் சுத்தமாக காணாமல் போயிடும். எப்போ அவன் உன்னிடத்தில் நிற்பது போல நீ அவனிடத்தில் நின்றால் உன் கணக்கில் பாவ புண்ணியங்கள் எழுதப்படாது. இதை விட எளிமையாக சொல்வதற்கு எந்த நூலும் இல்லை. இதை தாங்க விரித்து சொல்ல போகிறார் பாருங்க. இப்போ கொஞ்சம் விளக்க கீழே கொடுத்துக்க பாருங்க. அதாவது இறைவன், இப்போ அடுத்த வரியை படிக்கிறேன். இறைவன் பெத்த காலத்தில் ஆன்மாவுடன் உடனாய் நின்றாலும் தான் வேறு காணப்படாமல் ஆன்மா என் ஒன்றே உள்ளது என்ற முறையில் அவ் ஆன்மாவுடன் ஒற்றுமைப்பட்டே நிற்பான். அதேபோல் இம்முத்தி காலத்தில் ஆன்மா முதல்வனுடன் ஒன்றுபட்டு தான் வேறு காணப்பெறாமல் முதல்வன் ஒருவனே உள்ளான் என்று சொல்லும் முறையில் அவனுள் அடங்கி நிற்பன். அதுக்கு பேரு தான் ஏகனாகி நிற்றல். அப்போ ஏகனாகி நிற்றல்னா என்ன அப்படின்னு கேட்டால், எகரத்தோடு சிகரம் கூடி எகரமா நின்றது போல எகரம் சிகரத்தோடு கூடி சிகரமாக நிற்கணும். அதுக்கு பேர் தான் ஏகனாகி நிற்றல். இதை விட எப்படி சுருக்கமாக சொல்றது? நம்மோடு இறைவன் வந்து கூடுனா எப்படி இருக்கிறான்? நானே ஆக நிற்கிறான். இருநிலனாய் தீயாகி பாட்டு படிச்சோமா, அதில் என்ன நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிந்தடிகள் நின்றவாறே. நீயாவும் இருக்கிறாரு, நானாகவும் இருக்கார். ஏன்? என்னுள் நானாக இருக்கிறான், உங்களிடத்துல உங்களாக இருக்கிறான். அப்போ அந்த சிவமாகிய சி யா என்ற உயிரோடு கூடுகிற பொழுது சி யான்னு நிற்கல, யா எனவே நிற்கிது. சி தெரியவே மாட்டேங்குது. சி எப்படி இருக்குது? யாவுக்குள்ளே சி மறைஞ்சு யாவே ஆக நிற்பது போல நீ அங்கே போ. அவன் அங்கிருந்து இங்கே வந்தான் உங்ககிட்ட. மேலே இருக்கிற இறைவன் உடம்போடு கூடிய உன்னிடத்தில் வந்து கூடுகிற பொழுது அவன் தன் இருப்பை காட்டிக்கொள்ளாது நீயே ஆக நின்னான் இல்லையா? ஆமாம். சரி, இப்போ நீ என்ன பண்ணிட்ட? உபதேசம் பெற்ற, அப்புறம் சாதனை பண்ணின, உனக்கு இப்போ பாச நீக்கம் நிகழ்கிறது. நீங்கும்போது நீ என்ன பண்ணணும்? நீ அவனோடு போய் நிற்கிற வாய்ப்பு கிடைச்சிரும். அவன்கிட்ட போய் நிற்கும்போது என்ன பண்ணக்கூடாது? நீயே நான் தனித்து நிற்பேன் நின்றாதரா. அவங்ககிட்ட போய், சார் நீங்கள் எப்படி எங்கள் வீட்டில் வந்தபோது இருக்கிற இருப்பு தெரியாமல் இருந்தீங்கல்ல, அந்த மாதிரி நான் உன் இடத்துக்கு வந்திருக்கிறேன், நான் இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பேன்னு இரு. இதுக்கு பேர் தான் ஏகனாகி நிற்றல். அப்படி நின்னா என்ன பயன் அப்படின்னு கேட்டால், ஆணவம் வராது, கன்மம் வராது, இருவினை என்கிற பாவ புண்ணியம் உங்கள் அறிவை தாக்காது. அதான் வல்வினை இன்றே அப்படின்னு ஆசிரியர் கொடுத்துருக்கிறார். சரி, இதை எப்படி இதை சாதித்து இந்த சாதனையின் பயனை, இந்த பாச நீக்கத்தை எப்படி பெறுவது அப்படிங்கிறத இனி ஆசிரியர் சொல்ல போகிறார். பக்கம் 158 பாருங்க. இந்த பகுதியை ரெண்டு கூறாக பிரித்து கொண்டார் ஆசிரியர். அதாவது அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி அப்படிங்கிறது ஒரு கூறு, இறைவனி நிற்றல் அப்படிங்கிற அந்த பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இறைவனி நிற்பதனால மலமாயை தன்னோடு வல்வினை இன்றே என்பது ரெண்டாவது கூறு. எனவே இந்த பகுதியை ரெண்டாக பிரித்து கொண்டார். அதில் முதல் பகுதியாக இருப்பது ஏகனாகி நிற்க என்ற வரைக்கும் முதல் பகுதி. அதுக்கு என்ன விளக்கம் தராருன்னு பாருங்க. முதல் கூறு ஈண்டு பரமேஸ்வரன் இவ் ஆன்மாவாய் நின்ற முறைமையான். பரமேஸ்வரன் இவ் ஆன்மாவாய் நின்ற முறைமையான் அவனிடத்து ஏகனாகி நிற்க என்றது. பரமேஸ்வரன் எல்லாம் கடந்தவன். அத்தகைய பரம்பொருளாகிய இறைவன் உன்னிடத்துல வந்து எப்படி நிற்கிறான்? நீயாவே நிற்கிறான். எனவே ஆன்மாவாய் நிற்கின்ற முறைமையான், எனவே அவனிடத்து ஏகனாகி நிற்க என்றது. அப்படி விளக்கம் பாருங்க. ஆன்மா மலத்தில் கட்டுண்ட நிலையில் முதல்வன் வேறு காணப்படாமல் ஆன்மா தானே அறிந்தது என்பதைப் போல மலம் நீங்கிய முத்தி நிலையில் ஆன்மா வேறு காணப்படாமல் முதல்வன் தானே செய்கிறான் என்ற முறையில் ஆன்மா முதல்வனுடன் வேறு காணப்படாமல் ஒற்றுமைப்பட்டு நிற்க வேண்டும் என்பதாம்.
அவன் உன்னிடத்தில் நிற்பது போல் நீ அவனிடத்தில் நில்லு. சரி, அப்படி நின்னா என்ன சார் லாபம்? ஏன் அப்படி நிற்க சொல்கிறீங்க? ஏன் நான் தனித்து நின்னா பாசம் தான் நீங்கிச்சு, அவர் தனியாக இருக்கட்டு நான் தனியாக இருக்க வேண்டியதானே அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, தம்பி அப்படி நின்னா லாபம் வராமல் போயிடும், நட்டமாயிடும். அப்போ என்ன லாபம் ஏது படித்து பாருங்க. அவ்வாறு நிற்கவே, அவ்வாறு நிற்கவே யான் எனது என்னும் செருக்கு அற்று, யான் எனது என்னும் செருக்கு அற்று அவனது சீபாதத்தை அணையும் ஆகலான். நீங்கள் எப்போ அவனிடத்தில் ஒற்றுமைப்பட்டு நிற்கிறீர்களோ அப்பொழுது நான் என்ற பற்று போயிடும், எனது என்ற பற்று போயிடும். இந்த ரெண்டு பற்றும் போயிடுச்சுன்னா என்ன சார் ஆகும்? நீ அவன்கிட்ட போய் சேர்ந்துருவப்பா, அவனுடைய திருவடியை நீ பெற்று விடுவாய். இதை விட எப்படிங்க எளிமையாக சொல்வது? இழக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு தானுங்க. யான், நான், நான் அப்படிங்கிற ஒரு முனைப்பு, எனது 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 என்கிற முனைப்பு, இது எனக்கே எனக்கு அப்படின்னு நம்ம ஒரு பட்டியல் போட்டு வச்சுருக்கிறோம். நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுருக்கிறோமா இல்லையா? இது ஏன் சீப்பு தொடக்கூடாது இல்லைங்களா? ஏன் போனு தொடக்கூடாது? அப்படி ஒன்று ஒன்றா வீட்டில் 4 பேர் இருந்தால் 4 பேர்த்துக்கு 4 தனித்தனியாக வச்சுருப்போம். என்னது நீ தொடக்கூடாது, உன்னதை நான் தொடக்கூடாது. இப்போ நாம் ஏன் அந்த பொருள் மீது அவ்வளவு பற்று எனக்கு. அப்போ இந்த பற்று எதை நமக்கு இழக்கச் செய்கிறது? சிவபெருமானை அனுபவிக்க முடியாது இழக்கச் செய்கிறது. அப்போ என்ன எடுத்துக்கடா, உனக்கு இல்லா சீப்பா எடுத்துக்கடா, உனக்குன்னு என்னம்மா எனக்கு என்னடா வேண்டியிருக்குதெல்லாம் உங்களுக்கு இருக்கிறதாண்டா எனக்கு அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? சொல்லி பாருங்களேன், அதில் எவ்வளோ ஒரு இன்பம் இருக்குன்னு. ஏன் இது எனக்கு தான், அதெல்லாம் உனக்கெல்லாம் கொடுக்க முடியாது. அப்போ அந்த அந்த நம்ம பையன் உங்களை பார்த்துட்டே நிற்பான் இல்லையா? நாளைக்கு அவன் சம்பாதிக்கிற நாள் வரும்போது, அம்மா இதை தொடாத, ஏண்டா நீ என்ன அன்னைக்கு சொன்னீல இது என்னதுன்னு, அப்புறம் நீ மட்டும் இப்போ வந்து இதுக்கு தொடர தள்ளி நிலைந்தாண்டா அப்படிமானா இல்லையா? அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க என்ன வேணுமா எடுத்துக்கப்பா, உனக்கு இல்லாத என்னடா எடுத்துக்கிடான்னு சொன்னீங்கன்னா, நாளைக்கு நீங்கள் ஏதோ ஒன்று போய் தம்பி எப்பா இது என்ன இதுதான், அம்மா என்னம்மா கேள்வி இது, எடுத்துகிட்டு போம்மா, நீ இது வேறு இனிமேல் இந்த மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருக்காதாம்மா, ஏதோ ஒன்று எடுத்துக்கு போ அப்படின்னு சொல்லுவானா இல்லையா? நீங்கள் என்ன கொடுத்தீங்களோ தானே திருப்பி வரும். இதுதானுங்க அடிப்படை. அப்போ நீங்கள் இறைவன் உங்கள்கிட்ட நிற்கிற மாதிரி நீ ஏன் அவன்கிட்ட நிற்க மாட்டேன்னு மெய்கண்டார் கேட்குறாருங்க. 2 வயதுடைய ஞான குழந்தை கேட்குது, ஏயா நீ அவன்கிட்ட நிற்க மாட்டேங்கிற? அவன் உன்னிடத்துல நிற்கிறான்ல, நீ ஏன் அவன்கிட்ட நிற்க மாட்டேங்கிற?
இது அவர் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய வினாவாக இருக்கிறது. எனவே அந்த வகையில் நமக்கு இறைவனிடத்தில் நாம் எப்படி இருக்கணும்? ஏகனாகி நிற்க வேண்டும். அப்படி நிற்பதில் லாபம் என்னன்னு கேட்டால் நம்மகிட்ட இருக்கிற செருக்கு காணாமல் போயிடும். இது என்னது இது என்னது என்று சொல்வது செருக்கு, மறந்துடாதீங்க. என் பெயர் போடலை, என்ன விளக்கு, நான் விளக்கு ஏற்றுனா விளக்கு எரியாதா, என்னையே கூப்பிடல, நான் இந்த அமைப்புக்கு எவ்வளோ காலமாக பணியாற்றிட்டு இருக்கிறேன், அந்த விளக்கு ஏற்றும் போது என்னை கூப்பிட்டீங்க வாங்க அப்படின்னு ஏற்ற சொன்னால் நான் ஏற்றின விளக்கு எரியாதா? எப்போ பார்த்தாலும் நீங்கள் அவங்களே கூப்பிட்டு இருக்கீங்க, என்ன கூப்பிட்றதே இல்லை அப்படின்னு ஒரு நினைப்பு வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கு பேர் செருக்கு. மறந்துடவே மறந்துடக்கூடாதுங்க. நானாக போய் என்னை முன்னிலைப்படுத்துன்னு நினச்சின்னா அது செருக்கு. ஒருத்தர் கூப்பிட்றார், எங்க வாங்க அந்த விளக்கேற்றுங்கன்னு சொன்னால், சரி திருவள்ளுவர் கூப்பிடுது போய் கம்முன்னு சிவ சிவான்னு விளக்கேற்ற வேண்டியது இல்லைங்க, நான் வரலைங்க, யாரையாவது கூப்பிடுங்க, இது எதுக்குங்க அப்படிலாம் இல்லை. சாமி கூப்பிட்டாச்சு, விளக்கேற்றுறோம், வேலை முடிஞ்சு போச்சு. ஏன் நான் ஏற்றணும்னு நினச்சா தான் தப்பு. 50 பேர் இருக்கிறாங்க, நான் தான் விளக்கேற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பிழை, அது ஆணவ மல செருக்கு. கூப்பிட்றாரு ஒருத்தர், வாங்க ஏற்றுங்கண்ணா, சொல்கிற வேலையை செய்யறோம், திருவருள் சிவம் கூப்பிடுது செய்கிறோம், திருச்சிற்றம்பலம், வேலை முடிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டுக்கு எவ்வளோ வேறுபாடு இருக்குன்னு நினச்சி பாருங்கள். அப்படி நீங்கள் கூப்பிடும்போது விளக்கேற்றினால் அதனால் வருகிற முனைப்பு இல்லை. நீங்கள் நின்றுட்டே இருப்பீங்க, நம்மளை கூப்பிட்றானா பார்ப்போம், நம்மளை கூப்பிட்றானா பார்ப்போம், கூப்பிடவே இல்லையில வச்சுக்கிறேன் இரவு. ஏன் என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஏதாவது ஒன்று தேவைன்னு இந்த திருக்கூட்டத்துக்கு ஒன்று வேணும்னு வந்து நிற்பான்ல, அன்னைக்கு ஐயா இப்போ மட்டும் நான் தெரியும் உனக்கு, அன்னைக்கு விளக்கேற்றும் போது என்னெல்லாம் கூப்பிடல, எப்போங்க எங்கெங்க ஏதுங்க ஏதுங்க, மறந்துடுவேன். நான் சொல்லட்டுமா, அன்னைக்கு ஒரு விழா நடந்துச்சா? ஆமாம். அன்னைக்கு நான் உன் பக்கத்தில் தானே நின்னேன், அங்கே இருக்கிற ஆளை கூப்பிட்டு விளக்கேற்றுன்னு கூப்பிட்டியே, என்னை கூப்பிட்டு விளக்கேற்றுன்னு சொல்லியிருக்கலாம் இல்லை, அதுக்கெல்லாம் மட்டும் நாங்கள் வேண்டாம், இப்போ ஏதாவது உனக்கு வேணும்னா மட்டும் நாங்கள் வேணும் இல்லை அப்படின்னு பேசுவோம் பாருங்க, நியாயமாகவே இருக்கும் இல்லைங்களா? ஆனால் அது அநியாயங்கிறது சாமிக்கு தான் தெரியும். ஏன் எப்போ உங்களை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கிற நினைப்பு வருகிறதோ அப்போவே நம்மளே ஓங்கி ஒரு ரெண்டு கொட்டு கொட்டிக்கணும். டேய் ஏன்டா அப்படி நினைக்கிற, கொட்டிக்கிட்டு கம்முன்னு கடை, இது உனக்கு தேவையா உனக்கு இது நீ அதாவது நீங்கள் நல்லா. அதனால தாங்க நாயன்மார்களை இறைவன் தேடிக்கிட்டு போனான். யாரெல்லாம் தேடிக்கிட்டு தன்னை வெளிப்படுத்தி கொண்டாலும் சாமி அவனை தேடி போகவே இல்லை. தன்னை போல ஒரு மண் ஓட்டை கொடுத்து போட்டு எங்கேயோ ஒரு மூலையில் திருநீலகண்டம் திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு இருந்தவரை பார்த்து ஒரு 90 வயசுக்கு பிறகு தேடிட்டு போகிறார் சாமி. எப்பா நம்ம அன்பு ஒருத்தன் இருக்கிற இருப்பு தெரியாமல் இருக்கிறாயா, அவனை நான் காட்டலைன்னா இந்த உலகம் எப்படி அறியும்?
அப்படின்னு அவன் தானே தேடிக்கிட்டு வந்தான். அப்போ அவர் காலத்தில் எத்தனை சிவனடியார் தொண்டு செய்திருப்பாங்க. யார் அவங்களாம் நானும் பண்ணியிருப்பாங்க. அவங்க வீட்டுக்கெல்லாம் போகவில்லை சாமி. அவன் தான் அவனே விளம்பரப்படுத்திக்கிறானே, நாம ஏன் அவனை காட்டணும்? இங்கே நம்ம அன்பு ஒருத்தன் இருக்கிற இறந்தெரியாமல் உட்கார்ந்து இருக்கிறாயா, அவனை நம்ம இன்னைக்கு உலகத்துக்கு காட்டணும். பல்லோரும் காண உன்னை வளைத்து போதலன்றி போகேன் அப்படின்னு வந்தாரா இல்லையா? கொண்டு வந்து குளத்துல மூழ்கி கையில் மூழ்கி அப்படி செய்ய அவன் சொல்லி அவருக்கு இளமையை கொடுத்து அவர் செய்ததெல்லாம் சொல்லி உலகத்துக்கு இப்படி ஒரு தொண்டன் இருக்கான் பாருன்னு காட்டினாரா இல்லையா? அப்படித்தானுங்க ஒவ்வொரு நாயன்மாரையும் இறைவன் காட்டுகிறான் வந்து. அப்போ என்ன தெரியுது? யார் தன்னை காட்டி கொண்டு இருக்கிறாரோ அவங்க தேடி வர வேண்டிய தேவை சிவத்துக்கு இல்லை. எவன் காட்டாமல் இருக்கிறானோ அவன் காட்டுவது சிவமே வரும். இப்போ உங்களை விளம்பரப்படுத்தி நீங்களே உங்களை காட்டிக்க போகிறீங்களா, இல்லை சிவம் வந்து உங்களை காட்டட்டுமா? அது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் நிற்கிற நெறியை பொறுத்து இருக்கிறது. உங்களை வெளிப்படுத்தி கொண்டு இருந்தால் சிவம் நம்மகிட்ட வெளிப்படாமல் மறைஞ்சு நின்றுக்கும். உங்களை வெளிப்படுத்திக்காது நின்னீங்கன்னா தக்க தருணத்தில் அவன் என்ன பண்ணிடுவான், உங்களை உலகத்து சபையில் ஏற்றிடுவான். ஏறு இல்லையா நீ முதல்ல அப்படின்னு நீங்கள் வேண்டாம் வேண்டாம்னு விட மாட்டானுங்க, பிடிச்சி கூட நிறுத்திடுவான். இந்த சூக்குமத்தை புரிந்து கொள்ளணும். எனவே நமக்கு ஒன்றே ஒன்று தாங்க, சிவம் வேண்டும் நமக்கு, அது போதும் நமக்கு. பாராட்டோ சால்வையோ எலுமிச்சம்பழமோ பட்டங்களோ அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அது யாருக்கு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். சாமி எனக்கு என்ன வேணும், இன்றைக்கி பணி செய்கிற வாய்ப்பு கொடுக்க, நாளைக்கும் எனக்கு பணி செய்கிற வாய்ப்பு இருந்தால் போதும். இன்றைக்கி என்னால் ஒரு கோலம் போட முடியும், என் சாகிற வரைக்கும் கோலம் போட்டேன்னா போதும். என்னால் பூ கட்ட முடியும், சாகிற வரைக்கும் பூ கட்டினா போதும். இந்த பூ கட்டினது யார் அப்படின்னு கேட்க வேண்டிய கேள்வியே தேவையில்லை. எனக்கு ஒரே வாய்ப்பு, கட்டி கொடுக்குற வாய்ப்பு கொடுத்தா போதும். கோலம் போடுற வாய்ப்பு, காலம் கூட்டுற வாய்ப்பு, கடைசி வரைக்கும் கூட்டுற வாய்ப்பு இருந்தால் போதும். இப்படி நாம் தன்னை நம்ம மனதுக்குள்ளே நினைந்து நினைந்து நம்மை ஒடுக்கி கொண்டால் சிவம் நம் அறிவில் விளங்கி நிற்கும். நாம் இதில் நம்ம மனசு போகலைன்னா ஒரு விழா நடத்தும் போது விளக்கேற்றியவருக்கு நன்றி, எண்ணெய் கொடுத்தவருக்கு நன்றி, திரி கொடுத்தவருக்கு நன்றி, இந்த மாலை கட்டி போட்டவருக்கு நன்றி, நம்ம பேர் வருதான்னு பார்த்துட்டே இருப்போம். எல்லாத்தையும் சொன்னானே நம்ம வேற சொல்கிறானாயா, சொல்லலையே, லேசாக வருத்தம். அப்புறம் கொஞ்சம் அப்படியே பத்தாம் நூற்பால வேற சொன்னாங்க, அதனால சரி சரி போனால் போது போ, அதை வேற வெளிப்படுத்த வேணாம். அதுக்குள்ளே மூஞ்சி கொஞ்சம் வாடி போயிடும். பக்கத்தில் இருக்கிற ஆள் கவனிச்சிடுவாங்க, சின்னதாக போச்சே என்னன்னு தெரியலையே. டீ சாப்பிடும்போது கேட்பாங்க, ஏன் உனக்கு அப்படி கொஞ்சம் முகம் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னா. இல்லை இல்லை நான் கவனித்தேன், உனக்கு கொஞ்சம் முகம் வாடி போச்சு அப்படின்னு. இல்லை அந்த இதை கொஞ்சம் சொல்லியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்களா. இதெல்லாம் தான் நமக்கு. அப்போ நம்முடைய உணர்வில் சிவத்துக்கு நாம் பணி செய்கிறோங்க. நாம் எந்த நேரத்தில் எந்த வகையால் எந்த முறையில் உலகத்துக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பது அவன் பாடே ஒழிய நம்ம பாடு அல்ல.
நாம் பணி செய்யறது மட்டும்தான் நம்ம பாடு. அதுக்கு மேலே நம்ம எதையும் சிந்திக்கக்கூடாதுங்க. யாருடைய பாராட்டும் நமக்கு நம் பணிக்கு தடை, மறந்துடக்கூடாது. யாராவது உங்களை புகழ்ந்தாங்கன்னா, ஐயா ஆளை விடுங்க ஐயா, ஏதோ ஒரு பூவை கட்டி போட்டுருக்கிறேன், அதுக்கு ஐயா வேட்டு வைக்கிறேன், ஏதோ ஒன்று பண்ணுறேன், நீ அதுக்கு ஏதோ பாராட்டிக்கு இது விட்டு நான் அப்படி கொஞ்சம் கிருன்னு அப்படி கொஞ்சம் மேலே ஏறி அப்புறம் நான் இல்லைன்னா அந்த சாமிக்கு மாலை இருக்குமா ஐயா, நான் இல்லைன்னா சாமிக்கு விளக்கேற்றுவாங்களா ஐயான்னு வந்து நான் எங்கேயாவது போய் முட்டி மோதி நிற்பேன். ஐயா தயவு செய்து இப்படிலாம் சொல்லாதீங்க, சாமி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, நன்றிங்கய்யா, வணக்கம் ஐயான்னு கும்பிட போட்டு ஓடிக்கிட்டே இருந்தோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் அவங்க பாராட்டத்தான் செய்வாங்க, ஆனால் நம்ம அறிவு அதில் போய் நிற்கக்கூடாது. அப்படியே பாராட்டினா, பெருமானே இது நீ கொடுத்தது, இந்த பாராட்டு உனக்கு. ஒரு வேளை அன்னைக்கு பூ கட்டி போட்டோம், கொஞ்சம் மாலை கொஞ்சம் சரியில்லை, என்ன பூவை கட்டியிருக்கிற அப்படின்னு திட்டுனாங்கன்னா, சாமி பார்த்துக்க, நாளைலேருந்து ஒழுங்காக என்னை வேலை செய்வி அப்படின்னு அதையும் தூக்கி அவர்கிட்டயே போட்டு நிம்மதியாக போயிட்டே இருக்க வேண்டியதானே. அப்புறம் இதுக்கு அந்த பாராட்டுக்கு மகிழ்ச்சியாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? திட்டுற அன்னைக்கு வீட்டில் போய் உட்காந்து, அவர் வேறு என்ன திட்டிட்டார், நான் அவர் இப்படி திட்டிட்டார், நான் இந்த பூ கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், எங்கள் வீட்டுக்கு எல்லா வேலையும் விட்டுட்டு நான் இந்த பூவை கட்டி போட்டால் இவர் வந்து என்ன திட்டு திட்டு திட்டிட்டார் அப்படின்னு உட்காந்துட்டு என்ன பண்ணியிருப்போம், பூத்து பூத்து உட்காந்து அழுதுட்டு இருப்போம். இது தேவைதானா? இது அழுதா மட்டும் பரவாயில்ல, இனிமேல் நான் பூவே கட்ட மாட்டேன், சபதம் வேற எடுத்துக்குவோம். ஆனால் கடவுளே சாமி பார்ப்பார் இதுக்கு. அப்போ உங்களுக்கு அந்த வெத்து பாராட்டுக்கு அந்த வேலை இல்லையே. அவர் அப்படி ஏதாவது ஐயா சாமி எங்கிட்ட சொல்லட்டும் மாலை நல்லா இல்லைன்னு, நீங்கள் உங்கள் வேலையை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லலாம், தப்பு இல்லை. அது சொன்னால் கூட அதிக பிரச்சனை தெரியுமா, ஐயா நான் நாளைக்கு திருத்திக்கிறேங்க ஐயா, நன்றி வணக்கம் அப்படின்ட்டு வந்துட்டு வேலை முடிஞ்சு போச்சு. நாம் ஏன் போய் அவர்கிட்ட போய் அதை இது நாம் பேசுவேன், நல்லா இல்லையாம்மா இன்னைக்கு பூ, நாளைக்கு கொஞ்சம் திருத்திக்கிறேங்க ஐயா அப்படின்ட்டு வேலை முடிஞ்சு போச்சு. இப்படி நம்மை வெளிப்படுத்தாது ஒடுக்கி கொள்வதில் லாபம் சிவம் நமக்கு கிடைக்கும். எது? இந்த பற்று போயிடும். நீங்கள் இந்த மாதிரி ஏகனாகி நின்னீங்கன்னா என்ன லாபம் கேட்டால், ஏகனாகி நிற்கவே என்ன யான் எனதென்னும் செருக்கற்று அவனது சீவாதத்தை அணையும் திருவடி நோக்கி நீ போயிடலான்ட்டார்.